அனைவருக்கும் வணக்கம். ஜோதிடர் சுபாஷ் ராயப்பன் பேசுகிறேன். இந்த பதிவில் ரிஷப ராசி அன்பர்களுக்கு மாசி மாத ராசி பலன்கள் காண்போம். மாதக்கிரகமான சூரியன் காலபுருஷனுக்கு பதினோராவது வீட்டில் சஞ்சாரம் செய்யக்கூடிய மாதம் மாசி மாதம். இந்த மாதம் பனிரெண்டு ராசிக்காரர்களுக்குமே சிரமங்கள் குறையும், கஷ்டங்கள் குறையும். காலபுருஷனுக்கு பதினோராவது வீட்டில் காலபுருஷனுக்கு ஐந்தாம் வீட்டின் அதிபதி சஞ்சாரம் செய்யும் பொழுது அதிகார ஆளுமை திறன், மதிப்பு மரியாதை, செல்வாக்கு எல்லோருக்குமே கூடும். இந்த மாசி மாதத்தை பொறுத்தவரை சனி பகவான் வந்து மேற்கே மறைந்து அஸ்தங்க நிலையில் சஞ்சாரம் செய்கிறார். புதன் கிழக்கே மறைந்து அஸ்தங்க நிலையில் சஞ்சாரம் செய்கிறார். செவ்வாய் பகவான் அதி உச்ச பலத்துடன் இந்த மாதம் செவ்வாய் அதி உச்ச பலத்துடன் சஞ்சாரம் செய்கிறார். மாசி மாத கோச்சார கிரகங்களை காணலாம். மகர ராசியில் சுக்கிரன், செவ்வாய், புதன். கும்ப ராசியில் சூரியன், சனி. மீன ராசியில் ராகு, மேச ராசியில் குரு, கன்னி ராசியில் கேது. மாசி மாதம் ஒன்றாம் தேதி உத்திரட்டாதி நட்சத்திரம் மீனராசியிலிருந்து சந்திர பகவான் இந்த மாதத்தை தொடங்கி வைக்கிறார். ஒன்பது நவகிரகங்கள் மூலம் திருக்கணித பஞ்சாங்கப்படி ரிஷபராசி என்பவர்களுக்கு மாசி மாத ராசி பலன்கள் காண்போம். நீங்கள் இதுவரை நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத இருந்தீர்கள் என்றால் சப்ஸ்கிரைப் செஞ்சுக்கிங்க. கூடவே இருக்கின்ற ஆல் பட்டனை அழுத்திங்க. தினந்தோறும் நம்முடைய சேனலில் ஜோதிட பலன்கள் பதிவிடப்படும். ரிஷப ராசியின் அதிபதி சுக்கிர பகவான் இந்த மாசி மாதம் இருபத்தி நான்காம் தேதி வரை ஒன்பதாம் வீட்டிலே பாக்கியத்திலே சஞ்சாரம் செய்கிறார். சகல பாக்கியங்கள் ரிஷபராசி அன்பர்களுக்கு உண்டு. கடன், நோய், பகை, வழக்கு வில்லங்கம், விரயச் செலவு, தண்டச் செலவு, கைமீறி போயிட்டு இருந்த கஷ்ட நஷ்டங்கள் இந்த மாதம் குறையும். ஒன்பதாம் வீட்டிலே செவ்வாய் பகவான் அதி உச்சபலம் பெறுகிறார். விரயத்திற்கும் ஏழாம் வீட்டிற்கும் அதிபதியானவர் அதி உச்சபலம் பெறும்போது திருமண வயதில் உள்ளவர்களுக்கு திருமணம் நடப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. காதலர்கள், காதலித்து கொண்டிருப்பவர்கள் இந்த மாதம் காதல் திருமணம் நடப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. எதிர்பாலினத்தவர்கள் மூலம் இந்த மாதம் ஆதாயம் ரிஷபராசி அன்பர்களுக்கு உண்டு. புதிய புதிய நண்பர்கள் ரிஷபராசி அன்பர்களுக்கு கிடைக்க போகிறாங்க.
ஒன்பதாம் வீட்டிலே செவ்வாய், சுக்கிரன், புதன் மூன்று கிரகங்கள் கூட்டணி. மாசி மாதம் ஏழாம் தேதி வரை ஒன்பதாம் வீட்டிலே புதன் சஞ்சாரம் செய்கிறார். பெரும்பாலும் பிள்ளைகள், தோளுக்கு மேலே வளர்ந்த பிள்ளை ரிஷபராசி அன்பர்கள் உங்களுடைய பேச்சை கேட்காது. படித்து கொண்டிருப்பவர்கள் கொஞ்சம் படிப்பில் ஏனோ தானோ அப்படின்னு இருப்பாங்க. ஒன்பதாம் வீட்டிலே புதன் அஸ்தங்க நிலையில் மறைந்து சஞ்சாரம் செய்யும் பொழுது இந்த மாதம் வந்து பிள்ளைகளால் ஒரு சிலருக்கு ஆதாயம், பிள்ளைகள் வழியில் ஒரு சிலருக்கு மன கஷ்டங்களும் வருவதற்கான வாய்ப்பு உண்டு. மாசி மாதம் ஏழாம் தேதி புதன் வந்து சூரியனுடன் கூட்டணி சேர்கிறார். இரண்டுக்கும் ஐந்துக்கும் உடையவர் சூரியனுடன் கூட்டணி சேரும் பொழுது இந்த மாதம் வந்து பணவரத்து ஓரளவு உண்டு. குடும்ப பிரச்சனை ஓரளவு தீர்த்து கொள்ளலாம். சூரியனுடன் கூட்டணி சேரும் பொழுது சுக வேதனை தீரும். பல நாளாக பல வருடமாக வீடு கட்டணும் அப்படின்னு நினைத்து கொண்டிருப்பவர்கள் பூமி பூஜை போடலாம். வீடு கட்டுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. ஒன்பதாம் வீட்டிலே புதன், சூரியன், சனி கூட்டணி சேரும் பொழுது தொழில் சார்ந்த வேலை சார்ந்த பிரச்சனைகள் தீரும். தொழில் செய்து கொண்டிருப்பவர்கள் இந்த மாதம் வந்து சராசரியாக ஒரு திருப்தியான வருமானங்களை பெறலாம். அரசு வேலைக்கு முயற்சித்து கொண்டிருப்பவர்கள், அரசு வேலைக்கு தேர்வு எழுதிவிட்டு காத்து கொண்டிருப்பவர்கள் இந்த மாதம் அரசு வேலை கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. சூரியன், சனி, புதன் மாசி மாதம் ஏழாம் தேதிக்கு பிறகு பத்தாம் வீட்டில் கூட்டணி சேர்கிறார்கள். அரசு காரியங்கள் மூலம் ரிஷபராசி என்பதற்கு நன்மை உண்டு. அரசு வேலை அரசியலில் இருக்கக்கூடியவர்களுக்கு உயர் பதவி, கூடுதல் சம்பளமும் இந்த மாதம் எதிர்பார்க்கலாம். மாதம் பிற்பாதி புதன் வந்து லாபத்திலே பதினோராவது வீட்டிலே ராகுவுடன் கூட்டணி சேர்கிறார். மாதம் பிற்பாதி நீச்ச நிலையில் அஸ்தங்க நிலையில் சஞ்சாரம் செய்கிறார். குடும்பஸ்தானாதிபதி குடும்பத்திற்கும் ஐந்தாம் வீட்டிற்கும் அதிபதியானவர் நீச்ச நிலை அடையும் பொழுது ரிஷபராசி அன்பர்கள் வாக்கால் பேச்சால் மாதம் பிற்பாதி கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும். போட்டி பந்தயங்களில் லாட்ரி இந்த மாதிரி திடீர்னு அதிர்ஷ்டங்கள் ஒரு சிலருக்கு வரும். திடீர்னு இருக்கக்கூடிய பணம் விரயமாவதற்கான வாய்ப்புகளும் இந்த மாதம் பிற்பாதி காட்டுகிறது. ஒன்பதாம் வீட்டிலே செவ்வாய் சுக்கிரன் கூட்டணி சேர்ந்திருக்கும் பொழுது விவசாயிகளுக்கு சிறப்பு. விவசாயத்தில் பூஞ்செடி வைத்து பூக்கள் எடுத்து கொண்டிருப்பவர்கள், விவசாய வெள்ளாமை காய்கறி வியாபாரம் செய்து கொண்டிருப்பவர்கள் இந்த மாதம் வந்து கூடுதல் வருவாய் பெறலாம். மகசூல் வந்து இந்த மாதம் கூடுதலாக வருமானத்தை கொடுக்கும். விவசாயிகள் வந்து ஆடு மாடு கால்நடை கோழி உபய வருமானம் இந்த மாதம் பெருகும். மாசி மாதம் இருபத்தி நான்காம் தேதி பத்தாம் வீட்டிற்கு சுக்கிரன் வருகிறார். பயணங்கள், இடம் பெயர்வு ரிஷபராசி என்பதற்கு ஏற்படும். வேலையில் இருக்கக்கூடியவர்கள் இந்த இடத்த விட்டு அடுத்த இடம் பிரமோஷனுடன் இடமாற்றங்களும் இந்த மாதம் பிற்பாதி எதிர்பார்க்கலாம். பதினோராவது வீட்டிலே ராகு பகவான் சஞ்சாரம் செய்யும் பொழுது ரிஷபராசி என்பதற்கு தன லாபம். கோச்சாரத்தில் பதினோராவது வீட்டிலே ராகு சஞ்சாரம் செய்யும் பொழுது தன லாபம். இன்னொரு பதினான்கு மாத காலம் ராகு பகவான் வந்து உங்களுக்கு கேட்டதை கொடுப்பார். திடீர்னு லாட்டரியில் கூட பெரிய பிரைஸாக அடிக்கலாம். பம்பர் பிரைஸ் அடித்து திடீர் பணக்காரராகக்கூடிய வாய்ப்புகள் கூட ரிஷபராசிக்கு ராகு பகவான் கொடுக்க போகிறார். இன்னொரு பதினான்கு மாத காலம் இருக்கிறது. இந்த மாதம் புதன் வந்து நேச நிலையை அடைகிறார். அதனால் வந்து இருக்கின்ற பணத்தை விரயம் செய்யாமல் பார்த்து கொள்ளுங்கள். செவ்வாய் பகவான் பார்வையில் குரு பன்னிரெண்டாவது வீட்டிலே குரு பகவான் அமர்ந்திருக்கிறார். எவ்வளவு பணம் வந்தாலும் எவ்வளவு நேரம் கஷ்டப்பட்டு உழைத்தாலும் இருபத்தி நான்கு மணி நேரம் வேலை செஞ்சுக்கிட்டு இருந்தாலும் ஒரு ரூபா சேமிக்க முடியல, பணத்தை வந்து கொஞ்சம் எடுத்து வைக்க முடியல அப்படின்னு தான் ரிஷபராசி அன்பர்கள் சொல்லி கொண்டிருப்பீர்கள். சித்திரை மாதம் பதினெட்டாம் தேதி வரை சேமிப்புக்குண்டான வாய்ப்புகள் குறைவு. ரிஷபராசி அன்பர்கள் சேமிக்க முடியாது. தனக்காரகனே பன்னிரெண்டாவது வீட்டில் இருக்கிறார். ஏதோ ஒரு வழியில் செலவுகளாகும். உங்களுக்கு தேவையானது நகை ஆபரணம், வண்டி வாகனம், வீடு கட்டுவது, இந்த மாதிரி கொஞ்சம் கூடுதலாக பணம் வரக்குள்ள எதிர்கால தேவைக்கு நீங்கள் வந்து வசதி வாய்ப்புகள் செய்து கொள்ள வேண்டும். செவ்வாய் பகவான் பார்வையில் குரு பகவான் அமர்ந்திருக்கும் பொழுது இந்த மாதம் வந்து வீண் விரயச் செலவுகள் குறையும். நோய் நொடி மருத்துவ செலவுகள் குறையும். கடனை கட்டலாம். பழைய பாக்கிலாம் இருந்துச்சுன்னா அதெல்லாம் கொடுத்துட்டு கடன் இல்லாமல் ரிஷபராசி அன்பர்கள் வாழ்வதற்கான வாய்ப்புகள் இந்த மாசி மாதம் காட்டுகிறது. ஒன்பதாம் வீட்டிலே செவ்வாய் சுக்கிரன் கூட்டணி சேரும் பொழுது சகலவித சம்பத்து உண்டு. காதல் மலரும், கல்யாணம் நடக்கும். கல்யாணம் செய்தவர்கள் கணவன் மனைவிக்குள் அந்நிய அந்நியம் பிரியம் அதிகரிக்கும். ரிஷபராசி அன்பர்களுக்கு ஒரு நல்ல வாய்ப்புகளை இந்த மாசி மாதம் கோச்சார கிரகங்கள் கொடுக்கிறது. ஐந்தாம் வீட்டிலே கேதுபகவான் அமர்ந்திருக்கும் பொழுது பிள்ளைகளால் அப்போது அப்போது சில சில சங்கடங்கள் வரும். பிள்ளைகளை நினைத்து அவர்களுடைய எதிர்காலத்தை நினைத்து ரிஷபராசி என்பவர்கள் கொஞ்சம் மனக்கவலைப்படக்கூடிய நிலை எதிர்வரக்கூடிய பதினான்கு மாத காலம் காட்டுகிறது. பிள்ளைகளை வந்து தண்டிக்காதீர்கள், அவங்க போக்கில் விடுங்க. அவங்களுடைய எதிர்காலத்திற்கு அவர்கள் வந்து பார்த்து கொள்வார்கள். பிள்ளைகளை நினைத்து நீங்கள் பெரும்பாலும் கவலைப்பட தேவையில்லை. ஐந்தாவது வீட்டிலே கேது பகவான் சஞ்சாரம் செய்யும் பொழுது மாதம் ஒரு முறையோ வருடத்தில் ஒரு முறையோ குலதெய்வம் கோயிலுக்கு சென்று குலதெய்வத்தை தரிசனம் செய்யுங்கள். முன்னோர்களுடைய ஆசீர்வாதமும் கிடைக்கும், குலதெய்வ அருளும் கிடைக்கும். அதிர்ஷ்டங்கள் பல உங்களுடைய ஆசைகள் ரிஷபராசி அன்பர்களுக்கு நிறைவேறும்.
இந்த மாசி மாதத்தை பொறுத்தவரை ராசிக்கும் ஆறாம் வீட்டிற்கும் அதிபதியான சுக்கிரன் ஒன்பதாம் வீட்டிலே சஞ்சாரம் செய்கிறார். தந்தை பெற்ற கடனை சில பேர் அடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. தந்தை செய்யக்கூடிய தொழில், தந்தை செய்யக்கூடிய வேலை ரிஷபராசி என்பவர்கள் இந்த மாதம் கண்ணு கருத்துமாக பார்த்து தந்தையிடம் நல்ல பெயர் எடுக்கக்கூடிய வாய்ப்புகளும் ரிஷப ராசி என்பவர்களுக்கு மாசி மாதம் காட்டுகிறது. இந்த காணொலியை பற்றி உங்களுடைய மரண கருத்துக்களை நம்முடைய கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்கள். என்னுடைய ஜோதிட கணிப்பிற்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். நண்பர்களே, நம்முடைய சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூடவிருக்கின்ற ஆல் பட்டன் அழுத்திங்க. நன்றி, வணக்கம்.